நடிகர் Lollu Shaba Seshu-க்கு பத்து லட்சம் உதவி கிடைக்கல, அவங்க நினைச்சிருந்தா காப்பாத்திருக்கலாம் இந்த மாதிரியா இப்போ டெலிஃபோன் ராஜ் வந்துட்டு பகிரங்கமாக ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக நடிகர் சேஷுவுக்கு பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடி தான் மாரடைப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் அவர் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று மரணம் அடைஞ்சார். இன்னைக்கு அவருடைய உடலுக்கு நல்லடக்கமும் செய்யப்பட்டிருக்குது. சேஷுவோட இறப்பால் பலர் வருத்தங்களில் இருக்கிற நிலையில் இப்போது அவருடைய நண்பரான டெலிஃபோன் ராஜ் வந்துட்டு கண்ணீரோட ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. சேஷு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்தப்போ அவருக்கு பத்து லட்சம் ரூபாய் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரியா நடிகர் அமுதவாணன் உட்பட பலர் சேஷுவுக்காக வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அந்த பணம் அவருக்கு சேரலை அப்படிங்கிற மாதிரியா ரீசெண்டாக இப்போ ஒரு செய்தி பரவிட்டு வருது. அது குறித்து டெலிஃபோன் ராஜ்மே பார்த்தீங்கன்னா காட்டமாக பேசியிருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது சேஷு உயிரோடு இருக்கும்போது பலருக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு, பல குடும்பங்கள் அவரால் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மாதிரியா தான் சொல்லணும். கண்டிப்பாக தனக்கு கிடைக்கிறதே சொற்ப வருமானமாக இருந்தாலுமே அதை வச்சுக்கிட்டு பலருக்கு உதவி பண்ணுறது தான் சேஷுவோட வேலையே. அவர் தனக்கு கிடைச்ச வருமானத்தை சேர்த்து வச்சிருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு அவருக்கு இந்த நிலைமை வந்திருக்கவே வந்திருக்காது. அவருக்கு கடைசி நேரத்தில் பத்து லட்சம் ரூபாய் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரியா சொன்னப்போ கூட அவரோட நடித்த நடிகர்கள் யாருமே அவருக்கு உதவி செய்யலை அப்படிங்கிற மாதிரியா தெரியுது. சேஷு கடைசியாக நடித்த படமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அவருடைய நண்பர்களில் சிலர் பெரிய நடிகர்களாகவும் இயக்குநர்களாகவும் கூட இருக்கிறாங்க. அவங்க கூட தங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சுருக்கலாம். எங்களை போன்ற சின்ன நடிகர்களுக்கு பத்தாயிரம் அப்படிங்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் பெரிய நடிகர்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. அவங்களால பத்து லட்சம் அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியாக புரட்டக்கூடிய விஷயம்தான். அதை அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா சேஷு கண்டிப்பாக இன்னைக்கு உயிரோடு இருந்திருப்பாரு. எங்களை நடிகர் சங்கமும் பெருசாக கண்டுக்கலை. எங்களை சின்ன படங்கள்லையோ இல்லை ஈவெண்ட்டுகள்லையோ நடிக்க வச்சுட்டு அதுக்கான சம்பளத்தை சரியாக தராமல் அலக்களிக்கிறாங்க. அது குறித்து நாங்கள் நடிகர் சங்கத்தில் முறையிட்டா கூட அதை அவங்க சரி பண்ணுறதே கிடையாது. அதே போல் சேஷு அவருடைய வருமானத்தில் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருந்தா இந்த நிலைமை அவருக்கு வந்திருக்காது. ஆனால் அவரால் அது செய்ய முடியாது. ஏன்னா எங்களுக்கு எப்போதுமே வருமானம் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல முடியாது. மாதத்தில் ரெண்டு மூணு நாட்கள் தான் ஷூட்டிங் இருக்கும். அதுக்கப்புறமா நாட்கள் மிச்சம் இருக்கிற நாட்கள் எல்லாமே நாங்கள் சும்மா தான் இருக்கிறோம். கிடைக்கிற சம்பளம் அடுத்த நாள் செலவுக்கே போயிடுது. பெருசாக எதுவுமே சேர்த்து வச்சுக்க முடியறது இல்லை. சேசு பலருக்குமே உதவி செஞ்சிருக்கிறாரு. அவரோட பலர் நண்பர்களாக இருந்தப்போவும் அவருடைய நிலைமை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறதா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன போன்ற சின்ன நடிகர்களுக்கு எல்லாமே இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் யாருமே உதவ மாட்றாங்க அப்படிங்கிறது இப்போ நல்லாவே தெரியுது. இந்த மாதிரியா கண்ணீரோட பார்த்தீங்கன்னா அவர் அந்த பேட்டியில் வந்துட்டு எமோஷ்னலாக பேசியிருக்கிறாரு. எஸ், இவ இப்போ சேஷு பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கு அப்புறமா அவர் இதுக்கு முன்னாடி உதவி செஞ்ச நபர்களினுடைய வீடியோஸ் எல்லாமே கூட இணையத்தில் வந்துட்டு வைரல் ஆகுது. ரீசெண்டாக பவா லக்ஷ்மணன் வந்துட்டு உடம்புக்கு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா சேஷு வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அவரை சந்தித்து அவருக்கு உதவி செஞ்சுட்டு மக்கள்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா அவருக்காக வந்துட்டு உதவி கேட்டிருப்பாரு. ஸோ அந்த வீடியோவை கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தன்னுடைய குறைந்த வருமானம் பெற ஒரு சின்ன நடிகர் தான், பட் நிறைய உதவிகள் வந்துட்டு செஞ்சுருக்கிறாரு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணங்கள் கூட நடத்தி வச்சிருக்காராம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு வள்ளலாக இருந்த சேஷு இன்னைக்கு அவருடைய தனிப்பட்ட மருத்துவ செலவுக்கு பணம் இல்லாமல் இறந்து போயிருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் கண்டிப்பாக பலருக்குமே ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே நடிகர் Lollu Shaba Seshu அவர்களினுடைய ஆன்மா இளைப்பாற நாம இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.